இன்றைக்கு இந்த அரசாங்கம் அமைத்த பிறகு எவ்வளவு தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றன எவ்வளவு நிதி பெறப்பட்டிருக்கிறது எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டது வெள்ளரிக்கு அறிக்கை கேட்டா வெள்ளத்தாள எடுத்து காட்டுறாரு அதுதான் உண்மை ஒண்ணுமே கிடையாது வெள்ளத்தால் எப்படி இருக்குதோ அது மாதிரிதான் இந்த ஆட்சியுடைய நிலைமை இருக்குது தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது நம்முடைய நிறுவனங்களை சந்தித்து அவர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கின்றார் தாவர முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு போடப்பட்டதாகவும் பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இதையெல்லாம் போது முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு செய்தி சொல்லிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது என்ற செய்தி சொல்ல சொல்றாரு அப்படி எழுபத்தி ஏழு சதவீத புரிந்து ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது கிடைச்சிருக்கு எந்தவித ஒரு சம்பவம் தமிழகத்தில் இருந்தா தெரியல ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் புரிந்து ஒப்பந்தம் போட்ட உடனே அப்படியே நிதி வந்த மாதிரியும் அந்த தொழில் தூங்கின மாதிரியும் லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைத்த மாதிரியும் ஒரு தவறான கருத்தை மக்களிடத்திலே பரப்பிறா என்றதை செய்தி மட்டும் நேரத்திலே தெரிவிக்க விரும்புறாய் அது மட்டும் இல்ல மத்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குது துமார் எனக்கு கிடைத்த தகவல் அறுபதாயிரம் கோடி தான் தமிழகத்தில் முதலீடு வந்ததாக ஒரு செய்தி